Praise the Lord. இந்த இரண்டாவது நாள் லெந்து கால தியானத்திற்கு உங்கள் யாவரையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். தெய்வீக சுகத்தை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்துல நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய நாளிலும் சில முக்கியமான வெளிப்பாடுகளை உங்களுக்கு கொடுத்து உங்களை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்க. புதியதாக இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விடுவிக்கிற பல சத்தியங்கள் இந்த சேனல் வழியாக உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் அதனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ரைட். தெய்வீக சுகத்தை பற்றி இந்த 40 நாட்கள் நாம் தியானிக்கிறோம். தெய்வீக சுகம். பல நேரங்கள்ல இந்த உலகத்துல நம்ம சுகத்தை எதிர்பார்க்கிறத விட வியாதி பலவீனத்தை எதிர்பார்க்க பழகிட்டோம். தேவனை விசுவாசிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறேன். If you believe in Jesus, இயேசுவை விசுவாசிக்கும் போது நீங்கள் சுகத்தை எதிர்பார்க்க வேண்டும். உங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதைத்தான் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். கிங்டம்ல, தேவனுடைய ராஜ்யத்துல நம்முடைய எதிர்பார்ப்பை கர்த்தர் கவனிக்கிறார். நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். இயேசு இந்த உலகத்துல ஊழியம் செய்த நாட்கள்ல பல ஊர்களில பல பட்டணங்கள்ல பலருக்கு அவர் அற்புதத்தை செய்தார். அவர் ஒரு நாள் தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறார். சொந்த ஊருக்கு போகும்போது அநேகரை சுகமாக்க வேண்டும் என்கிற, விடுதலையாக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தோட விருப்பத்தோட சொந்த ஊருக்கு போகும்போது வேதம் சொல்லுகிறது, அங்கே அவரால் அநேக அற்புதத்தை செய்யக்கூடாமற் போயிற்று. தேவனால் செய்ய முடியாமல் போயிற்று. நம்ம சொல்றோம் தேவனால் எல்லாம் கூடும்னு. ஆனா தேவனே அந்த அட்மாஸ்பியர்ல அந்த ஊர்ல அற்புதம் செய்ய முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அந்த ஜனங்களுடைய எதிர்பார்ப்பு இல்லை. அவர்கள் அற்புதத்தை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் தேவனை மட்டுப்படுத்தி விட்டார்கள். இயேசுவை மட்டுப்படுத்தி விட்டார்கள். நாங்க யாரோ வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், இவர் தானா அப்படின்னு சொல்லி பல நேரங்கள்ல we are limiting God. வேதத்துல சில பகுதிகள் அப்படி போட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய அவிசுவாசத்தினாலே தேவனை மட்டுப்படுத்தினார்கள். மட்டுப்படுத்துறது அப்படின்னா இங்கிலீஷ்ல லிமிட்டெட் அப்படின்னு அர்த்தம், குறைச்சு மதிப்பிடுறது. பல நேரங்கள்ல நம்ம ஆலயத்திற்கு வருகிறோம், ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபத்திலே கலந்து கொள்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஆனால் மட்டுப்படுத்துகிறோம். நம்முடைய எதிர்பார்ப்பு ரொம்ப குறைந்திருக்கு. இன்றைக்கு இந்த என்னோடு இந்த வீடியோவில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுடைய எதிர்பார்ப்பை அதிகரியுங்கள். உங்களுடைய எதிர்பார்ப்பை பெரிதாக்குங்கள். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் பெருசாகட்டும். ஒரு நாள் இயேசு திரளான ஜனங்களோட போயிட்டு இருக்கும்போது திடீரென்று ஒரு இடத்துல நிற்கிறார். நின்று அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். யார் என்னை தொட்டது அப்படின்னு கேட்கிறார். யார் தொட்டதா?
கூட இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, நாங்க இவ்வளவு தூரம் உங்களை நெருக்கிட்டு இருக்கும்போது யார் என்ன தொட்டதுன்னு சொல்றீங்க? அப்ப இயேசு சொல்றார், இல்ல, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை நான் உணர்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறார். இந்த சம்பவத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, எதிர்பார்ப்பில்லாமல் இயேசுவை நெருக்கினாலும் ஒன்றும் நடப்பதில்லை. ஆனால் எதிர்பார்ப்போடு ஒருவர் வந்து தொட்டால் கூட அவர்களுக்கு அற்புதம் நடக்கிறது. அப்படின்னா அற்புதம் கர்த்தர் செய்கிறார் அப்படின்றத தாண்டி நம்முடைய எதிர்பார்ப்பு தான் நமக்கு அற்புதத்தை பெற்றுக் கொடுக்கிறது. நிறைய பேர் சுகமாகும் போது இயேசு சொன்ன ஒரு காரியம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நான் செய்தேன், நான் இந்த அற்புதத்தை செஞ்சேன், நான் தான் உன்னை சுகமாக்குனேன்னு சொல்லாம இயேசு கிரெடிட்ஸை யாருக்கு கொடுக்கிறார்னா, your faith has healed you, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறார். விசுவாசம் என்பது எதிர்பார்ப்பு. இந்த நேரத்திலும் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வீடியோல இணைந்திருக்கிற தெய்வீக சுகத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், உங்களுடைய எதிர்பார்ப்பை பெரிதாக்குங்கள், எதிர்பார்ப்பை விரிவாக்குங்கள், அற்புதங்களை எதிர்பாருங்கள், சுகத்தை எதிர்பாருங்கள், ஆரோக்கியத்தை எதிர்பாருங்கள். நீங்கள் ஏன் அற்புதத்தை எதிர்பார்க்க வேண்டும், ஏன் சுகத்தை எதிர்பார்க்க வேண்டும் என்கிற காரணங்களை அடுத்த சில நாட்கள் நாம் தியானிக்க போகிறோம். கவனிங்க, இந்த உலகத்துல இந்த சூழல்ல நம்ம பிறந்ததுல இருந்து நிறைய கேள்விப்பட்டு வளர்கிறோம், பார்த்து வளர்கிறோம். அதுல சிலவற்றை நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த உலகத்துல என்னன்னா நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு 30 வயசுக்கு மேல நம்ம கவனமா இருக்கணும், 40 வயசுக்கு மேல ஒரு மூட்டு வலி வரும், 40 வயசுக்கு மேல சுகர் வர வாய்ப்பு இருக்கு. இந்த செய்திகள்லாம் கேட்க கேட்க என்ன ஆகிறது என்றால், அந்த குறிப்பிட்ட வயதிலே நமக்கு அப்படி ஒரு பலவீனம் வந்துவிடுமோ என்கிற ஒரு பயமும் ஒரு தவறான எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கு. பாருங்க, வியாதியை நம்ம எதிர்பார்க்கிறோம், தீமையை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த எதிர்பார்ப்பை நமக்கு திணித்ததே நாம் வாழ்கிற சூழல் தான், கலாச்சாரம், நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்கள், நாம் கேட்ட செய்திகள் தான் நம்மை எதிர்பார்க்க வைத்தது. ஆனால் இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல ஜனங்கள் என்ன கேள்விப்படுகிறார்கள் என்றால், இயேசு என்று ஒருவர் வந்திருக்கிறார், அவர் எந்த பட்டணத்திற்கு வந்தாலும் சகல வியாதியஸ்தர்களும் சுகமாகிறார்கள், சகல நோயாளிகளையும் குணமாக்க. இந்த செய்தி அவர்களை அற்புதங்களை எதிர்பார்க்க வைக்கிறது. அடுத்த ஊருக்கு இயேசு போகும்போது அந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, இயேசு கிட்ட போனா நான் சுகமாயிருவேன், இயேசு கிட்ட போனா என் வியாதி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சுகத்தை எதிர்பார்க்க ஆரம்பி. இந்த எதிர்பார்ப்பு தான் ஜனங்களுக்குள்ள சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு வந்தது. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய குடும்பமாய் சபையாய் இருக்கிற நாம் எதை அதிகரிக்க வேண்டும் என்றால் சுகத்தை எதிர்பார்ப்பதை அதிகப்படுத்த வேண்டும். ஒருவேளை நீங்க பலவீனமா இருக்கலாம், வியாதியோட இருக்கலாம், வலியோட இருக்கலாம், உங்க குடும்பத்துல யாராவது படுத்த படுக்கையோட இருக்கலாம். எதை பற்றியும் நீங்கள் தவறாக யோசிக்காமல் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் எதிர்பாருங்கள். என்றைக்குமே மற்றவர்களுடைய அனுபவம் உங்களுக்குள் பயத்தை கொண்டு வரக்கூடாது. மற்றவர்களுடைய கஷ்டம், மற்றவர்களுடைய வியாதி உங்களுக்குள்ள பயத்தை கொண்டு வரக்கூடாது. உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரணும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லுகிறார். பல நேரங்கள்ல சில செய்திகளை கேட்கும்போது நம்மை அறியாமல் நமக்குள்ள ஒரு பயம் வருகிறது. எனக்கும் இப்படி ஒரு சிம்டம் இருந்துச்சே என் பாடியில, எனக்கும் இப்படி ஒரு வலி இருந்தது என் சரீரத்துல, ஒருவேளை எனக்கு அந்த வியாதியா இருக்குமோ என்கிற பயம்தான் வியாதிக்கு நுழைவாயிலா இருக்கிறது. பயத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. மற்றவர்கள் சொல்வது, டிவியில சொல்வது, வீடியோல பார்ப்பது, இதெல்லாம் நீங்க தள்ளி வச்சுட்டு அற்புதத்தை, சுகத்தை தேவனிடத்தில் எதிர்பாருங்க. இன்றைக்கு ஒரு காரணத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன் நீங்களும் நானும் இந்த காலத்துல சுகத்தை எதிர்பார்க்கணும், அற்புதத்தை எதிர்பார்க்கணும், ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கணும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய பரிகாரியாய் இருக்கிறார். God is our healer. தேவனை பற்றி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தேவன் பட்சபாதம் உள்ளவரே அல்ல. இன்னைக்கு பல நேரங்கள்ல நம்ம கேட்ட சத்தியங்கள், நம்ம கேட்ட பிரசங்கங்கள்லாம் ஆண்டவர் ஆளை பார்த்து சுகமாக்குவார்ன்ற அளவுக்கு நம்ம யோசிச்சிட்டோம். நல்லா இருக்கிறவங்கள ஆண்டவர் சுகமாக்குவார், நல்லா பரிசுத்தமா இருக்கிறவங்கள, ஆராதிக்கிறவங்கள, ஜெபிக்கிறவங்கள கர்த்தர் சுகமாக்குவாரு அப்படின்னு சொல்லி நம்மளே கேட்டகரி போட்டு வச்சுட்டோம். இவங்களெல்லாம் சுகமாக்குவார், இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு கர்த்தர் தான் வியாதி அனுமதிச்சார். யோசிச்சு பாருங்க, இயேசு திரளான ஜனங்களை சுகமாக்குகிறார், திரளான வியாதியஸ்தர்களை குணமாக்குகிறார். வித்தவுட் எனி கண்டிஷன், எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அவர்களை சுகமாக்குனதை நாம் பார்க்கிறோம். அவங்களுடைய பேக்ரவுண்டை கேட்கல, நீ என்ன பண்ணுனன்னு கேட்கல, நீ இதை பண்ணினா நான் சுகமாக்குறேன்னு சொல்ல, அவர் மனதுருகி சுகமாக்குனதை நாம் பார்க்கிறோம். அதுதான் தேவனுடைய இருதயம். கர்த்தர் சுகமாக்குகிறவராக இருக்கிறார். நேற்று நான் சொன்னேன், தேவன் வியாதியை கொடுக்கிறவர் அல்ல, வியாதியை எடுத்து உங்களை சுகமாக்குகிறவர் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கு தேவன் அவர்தான் பரிகாரி. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதை புரிந்து கொள்ளணும். நிறைய பேர் நம்புறாங்க ஆண்டவர் சுகமாக்குவார் அப்படின்னு. ஆனா அதெல்லாம் ஒரு காலம், இந்த காலத்துல அப்படி கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, கர்த்தர் தம்மை பற்றி சொல்லும் போது அவர் தம்மை பற்றி சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லுகிறார். God never changes. His character never changes. அவருடைய குணாதிசயம் மாறுவதில்லை, அவருடைய வல்லமை மாறுவதில்லை, அவருடைய இருதயம் மாறுவதில்லை. நாம் வாசிக்கிறோம், பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. He is our healer. அவர் சுகமாக்கினது அன்றைக்கு உண்மையானால் இன்றைக்கும் அவர் அப்படித்தான் இருக்கிறார், இனிமேலும் அவர் அப்படித்தான் இருக்க போகிறார். He is a great healer. தேவன் சுகமாக்குகிறவர். அவர் நேற்றும் மாறுகிறதில்லை, இன்றைக்கும் மாறுகிறதில்லை, நாளைக்கும் அவர் மாறப்போவதில்லை. You can trust God's faithfulness. தேவனுடைய உண்மை தன்மையை நீங்கள் நம்பலாம். அவர் உண்மை உள்ளவர், அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர், அவர் மனம் மாறுகிறவர் அல்ல, காலத்திற்கு தகுந்தாற் போல மாறுகிறவர் அல்ல. He is a faithful God. God is faithful to his word. தம்முடைய வார்த்தைக்கு அவர் மிகவும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் எகிப்திலிருந்து புறப்படுகிறார்கள். 430 வருஷம் எகிப்தின் அடிமைத்தனத்துல எகிப்தின் தேசத்திலே வாழ்ந்து வந்தவர்கள் இப்பொழுது தேவன் மோசே என்கிற ஒரு மனிதனை அனுப்பி அவர்களை வெளியே அழைத்து வருகிறார். So they are out of Egypt. இப்போ வெளியே வந்துட்டாங்க. இதுவரைக்கும் பார்வோனுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பார்வோன் என்கிற ராஜா அவர்களை ஆண்டு கொண்டிருந்தார். இப்பொழுது தேவனே அவர்களை நடத்துகிறார். Look at the difference. இந்த ஒரு மாற்றத்தை பாருங்கள். எகிப்திலிருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் எகிப்துல பலவிதமான கஷ்டங்களை அவர்கள் பட்டிருக்கிறார்கள். அடிமைத்தனம், வியாதி, கஷ்டம், வறுமை, பசி எல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்குது. ஆனா எப்பொழுது அவர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்தார்களோ, அவர்கள் வெளியே வந்த உடனே தேவன் அவர்களுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். அந்த வார்த்தை தான், எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு வரப்பண்ணேன், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். அப்படின்னா they began their journey with a word from God. தேவனிடத்திலிருந்து ஒரு வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை பெற்று தங்களுடைய பயணத்தை தொடங்குகிறார்கள். The word of God is very powerful. கர்த்தருடைய வார்த்தை மிக வல்லமை உள்ளது. பாருங்க, எகிப்துல நீ வியாதியை பார்த்திருக்கலாம், எகிப்துல நீ பட்டினியா இருந்திருக்கலாம், எகிப்துல நீ கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் என்றைக்கு எகிப்திலிருந்து வெளியே வந்தாயோ அன்றைக்கு நீ என்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து விட்டாய். என்னுடைய கட்டுப்பாட்டில் வாழ்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஒருவேளை எகிப்துல நீ நிறைய வியாதியை பார்த்ததுனால வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வியாதி வந்தா என்ன பண்ணுவோன்னு பயப்படாத, நான் உன் பரிகாரி, அங்க வந்த வியாதி ஒண்ணு உனக்கு நான் வர விட மாட்டேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு நல்ல கர்த்தர். பழைய ஏற்பாட்டுல நம்ம படிக்கிற சம்பவங்கள் எல்லாம் அது நிழலாய் இருக்கிறது. புதிய ஏற்பாடு இன்றைக்கு நாம் நிஜமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எகிப்து என்பது இருளின் அடிமைத்தனம். வனாந்திரத்துல தேவன் அழைத்து வந்தது அவருடைய ராஜ்யத்திற்கு கீழே வாழுகிறார்கள். கொலோசியர் 1ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவரை ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்களும் நானும் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வந்தது போல பிசாசின் ராஜ்யத்தில், இருளின் ராஜ்யத்திலிருந்து நாமும் வெளிவந்திருக்கிறோம். அப்படி வெளி வரும்போது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? அவரே என் பரிகாரி. God is my healer. யோசிச்சு பாருங்க, திரளான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் ஒரு தேசத்தை விட்டு வெளிவரும்போது அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். இதை கேட்டு அவர்கள் நடக்கிறார்கள். சரித்திரம் சொல்லுகிறது, ரெக்கார்ட் சொல்லுது, அந்த கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. ஏன் அந்த கோத்திரத்தில் ஒருவர் கூட பலவீனப்படவில்லை? Because கர்த்தர் அவர்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருந்தார். கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்திருந்தார், நான் உன் பரிகாரி, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ண மாட்டேன். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அந்த கர்த்தர் இன்றைக்கும் அவர் மாறவில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் கர்த்தர், அவர் ஒரு நாளும் மாறுகிறவர் அல்ல. அவர் சுகமாக்குகிறவர், அவர் குணமாக்குகிறவர், அவர் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர், ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வரப்பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்தவர்.
இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவருக்கும் நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். அந்த வியாதியிலிருந்து உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். அந்த வேதனை நீங்கி நீங்கள் சுகமா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை 40 ஆண்டுகள் வியாதி இல்லாமல் நடத்தினார். ஆண்டவரால வியாதி இல்லாமையும் நடத்த முடியும், வியாதியில இருக்கிறவர்களுக்கு சுகத்தையும் கொடுக்க முடியும். ஆண்டவர் உங்களை சுகமாக்க மாத்திரம் விரும்பல, உங்களை ஆரோக்கியமாய் வாழ வைக்கவும் அவர் விரும்புகிறார். இயேசுவும் இந்த பூமியில வந்து ஊழியம் செய்த நாட்கள்ல சுகமாக்குகிற ஊழியத்தை தொடர்ந்து செய்து வந்தார் என்பதை நான் நேற்று தினம் உங்கள் இடத்துல நான் சொன்னேன். இன்றைக்கு நீங்கள் அற்புதத்தை எதிர்பார்க்கணும். ஏன் தெரியுமா? நீங்கள் விசுவாசிக்கிற தேவன், உங்களுடைய பரம தகப்பன், நீங்க நம்புகிற இயேசு சுகமாக்குகிறவர், அவர் விடுதலை கொடுக்கிறவர், அவர் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர், பலவீனத்தை நீக்குகிறவர், வியாதிகளை போக்குகிறவர், உங்களை பரிபூர்ண சுகத்திலே நடத்துகிறவர், அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். இன்றைக்கும் அவர் அப்படித்தான் இருக்கிறார். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. தமக்கு முன்னாடி நல்லா இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்வார் அப்படி கிடையாது. அவர் நேசிக்கிறதுனாலேயே தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்கிறார். பாருங்க, இயேசு இந்த பூமியில ஊழியம் செய்த நாட்கள்ல நிறைய பேருக்கு ஊழியம் செஞ்சார். அப்படி ஊழியம் செய்யும்போது சுகமாக்குனது யாருக்கு சுகமாக்குனார்னா, தம்முடைய ஜனங்கள், என் ஜனம் என்று சொல்லப்படுகிற ஆபிரகாமின் சந்ததிக்கு, யூதர்களுக்கு நிறைய சுகமாக்குனார். அப்போ சில இடத்துல என்ன ஆகிறது அப்படின்னா, புறஜாதிகள், ஆபிரகாமின் சந்ததி அல்லாதவர்கள், விருத்த சேதனம் செய்யாத சிலர் அவரிடத்தில் வந்து சுகத்தை கேட்கும்போது அவர்களுக்கும் தான் அவர் சுகம் கொடுக்கிறார். பட்சபாதம் இல்லாமல் சுகம் கொடுத்த தேவன் இன்றைக்கும் தேவன் உங்களை பட்சபாதம் இல்லாமல் சுகமாக்க விரும்புகிறார். அவர் சுகமாக்குகிறவராய் இருக்கிறதுனால நீங்க அவரிடத்தில் சுகத்தை எதிர்பாருங்கள், அற்புதத்தை எதிர்பாருங்கள். இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஏன் உங்களுடைய தெய்வீக சுகத்தை உங்க சரீரத்துல எதிர்பார்க்கணும்னா, கர்த்தர் சுகமாக்குகிறவர். ரெண்டாவது, அவர் எப்படி சுகமாக்குறார் என்றால், அவர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்குகிறார். Why this meditation? 40 நாட்கள் ஏன் இப்படி வார்த்தையை பேசி நாங்க கேட்கணுமா? நிறைய பேர் கேட்குறாங்க, சர்ச்சுக்கு போய் என்னதான் பண்ணுவீங்க, பாட்டு பாடுறீங்க, அவங்க உட்காந்து பேசுறாங்க, நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. This is very powerful. இப்படி உட்கார்ந்து நீங்க கேட்கறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது அது ஏதோ ஒரு மாற்றத்தை உங்களுக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, சொந்த ஊர்ல அநேகர் அங்க அவிசுவாசத்தினால சந்தேகப்பட்டதுனால இயேசுவால் அற்புதங்களை செய்ய முடியல. அவர் போயிட்டாருன்னு நினைச்சீங்களா? இல்ல. வேதம் சொல்லுகிறது, கிராமங்கள் தோறும் போய் போதிக்கவும் உபதேசிக்கவும் தொடங்கினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். எங்க ஜனங்கள்கிட்ட எதிர்பார்ப்பு கம்மியா இருந்ததோ அங்கே அவர் போதிக்க தொடங்கிவிட்டார், பிரசங்கம் பண்ண தொடங்கிவிட்டார், தேவனுடைய இருதயத்தை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார். எப்பெல்லாம் நம்ம சோர்ந்து போறோமோ, நம்முடைய மனதளவில் எப்பொழுதெல்லாம் சந்தேகப்படுகிறோமோ, பலவீனப்படுகிறோமோ, அப்பெல்லாம் இப்படிப்பட்ட உற்சாகப்படுத்துகிற நற்செய்தியை கேட்கிறதுனாலேயே உங்களுக்குள் விசுவாசம் அதிகரிக்கிறது. விசுவாசம் அதிகரிக்கும் போது சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். பாருங்க, கர்த்தர் தான் மருத்துவர். அந்த மருத்துவர் பயன்படுத்துகிற மருந்து என்னன்னா கர்த்தருடைய வார்த்தை.
இன்னைக்கு நம்ம ஒரு மருத்துவர்கிட்ட போனோம் அப்படின்னா அந்த மருத்துவர் பார்க்குறாரு, நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு, என்ன வியாதின்னு பார்த்துட்டு அந்த வியாதிக்கான மருந்தை கொடுக்குறாரு. யோசிச்சு பாருங்க, டாக்டரை பார்த்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு சரியாயிருதா? இல்லை. டாக்டர் ஒரு மருந்து கொடுக்குறார், அந்த மருந்தை உட்கொள்ளும் போது எனக்கு அந்த வியாதி சுகமாகிறது. அப்போ மருத்துவரும் தேவை, மருந்துகளும் தேவை. மருத்துவர்கிட்ட போகும்போது அவர் எனக்கு என்ன மருந்து தேவை என்று எழுதி கொடுக்குறாரோ, எனக்கு பிரிஸ்கிரைப் பண்ணாதான் நான் வாங்கணுமே ஒழிய மருந்து கடையில் இருக்கிற எல்லா மருந்துகளையும் நான் சாப்பிட முடியாது. அப்ப எனக்கென்று கொடுத்த மருந்தை வாங்கி நான் உட்கொள்ளும் போது அது எனக்குள்ளே போய் வேலை செய்து எனக்கு சரீரத்துல சுகத்தை கொடுக்குது. அதை போல தேவன் மருத்துவர் என்றால் அந்த மருத்துவர் உங்களை எப்படி சுகமாக்குகிறார் என்றால், 107ஆம் சங்கீதத்தின் 20ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். 107ஆம் சங்கீதத்தின் 20ஆம் வசனம், அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி, he sends his word. உங்களை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை சுகமாக்க கர்த்தர் விரும்பினா எப்படி கர்த்தர் சுகமாக்குவார்? அவர் வார்த்தை அனுப்புவார், வார்த்தையை அனுப்பி குணமாக்குவார். பாருங்க, வார்த்தை பல மாற்றங்களை நமக்குள் ஏற்படுத்த வல்லமை உள்ளது. ஆண்டவர் எல்லாவற்றையும் எப்படி படைத்தார்? வார்த்தையினாலே படைத்தார். ஆகாய விரிவு உண்டாவது என்று சொன்ன உடனே ஆகாய விரிவு உண்டாகிறது. வெளிச்சம் உண்டாக கடவுது என்றால் வெளிச்சம் உண்டாகிறது. பாருங்க, இந்த உலகத்துக்குள்ள வாழ்றதுனால நம்ம உலகத்தின்படியே யோசிக்கிறோம். லைட் வேணும்னா நான் போய் கடையில லைட் வாங்கிட்டு வந்து எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு கனெக்ஷன் கொடுத்து சுவிட்ச் போட்டாதான் பிரதர் லைட் எரியும். ஆமா, அப்படிதான் இங்க லைட் எரியும். ஆனா தேவனுக்கு லைட் எரிய வைக்கிறதுக்கு ஒரு பல்பு தேவை கிடையாது. தேவனுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவை கிடையாது. அவருக்கு தேவை அவருடைய வார்த்தையை உருவாக்கும். அவருடைய வார்த்தை வெளிச்சம் உண்டாக கடவுது என்றால் வெளிச்சம் உண்டாகிறது. அதை போல இன்றைக்கும் அவர் வார்த்தையினாலே அற்புதம் செய்கிறார். உங்களுக்கு சுகம் கொடுக்கணும்னா அவர் வார்த்தையை அனுப்புகிறார். அவர் இன்னைக்கு நிறைய பேர் வார்த்தையை கேட்கறது இல்லை, ஜெபம் பண்றாங்க. Okay, I am praying for my healing brother, என்னுடைய சுகத்துக்காக நான் ஜெபித்துட்டு இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். நீங்க டாக்டரை மாத்திரம் பார்த்துட்டு வந்தா சுகமாயிராது. அவர் கொடுக்கிற மெடிசன் எடுக்கணும். மெடிடேட் the word, வார்த்தையை கேளுங்கள். இந்த வார்த்தையை இரவும் பகலும் தியானியுங்கள். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறேன், என் மகனே என் வார்த்தைகளை கவனி, என் வசனத்திற்கு உன் செவிகளை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அப்பொழுது அவைகள் உன் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். It is a medicine to your body. கர்த்தருடைய வார்த்தை உன்னுடைய சரீரத்துக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வருகிற மருந்தா இருக்கிறது. அப்போ தேவ பிள்ளைகள் சுகத்தை எதிர்பார்க்கிறவர்கள் வார்த்தையை தியானிக்க வேண்டும். சுகத்தை பற்றிய வார்த்தையை தியானிக்கணும். தெய்வீக சுகத்தை பற்றிய வார்த்தையை தியானிக்கணும். பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன், நான் வியாதிப்படும் போது உம்முடைய சுகமளிக்கும் வார்த்தைகளை நான் நம்புவேன். எந்த பிரச்சனையெல்லாம் உங்க மனதை பாதிக்கிறதோ அதை பற்றிய கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் அனுப்பும் போது அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அதை தியானிங்கள். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ நீங்களும் நானும் வியாதிப்படுறோம், ஒரு வலி இருக்கு, ஒரு வேதனை இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்குன்னா மருத்துவரை பார்க்கிறதை தாண்டி நீங்களும் நானும் கர்த்தரை மருத்துவரை பார்த்து அவர் அனுப்புகிற வார்த்தையை தியானியுங்கள். The word of God. அவர் வசனத்தை அனுப்பி குணமாக்கி நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஏசாயா 55ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், நான் அனுப்புகிற வார்த்தைகள் வெறுமையாய் திரும்பாது, அது நான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் ஒரு வார்த்தை உங்களுக்கு அனுப்பும் போது அந்த வார்த்தை உங்கள் மனதிலே வேலை செய்யும், உங்கள் இருதயத்திலே வேலை செய்யும், உங்கள் சிந்தையிலே வேலை செய்யும். பயந்து போயிருக்கிற உங்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை கொண்டு வரும், பயந்து போயிருக்கிற உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை கொண்டு வரும். பலவீனமாய் இருக்கிற இடங்கள் அவர் வார்த்தை அனுப்பி பலப்படுத்தி உங்களை தைரியப்படுத்துவார். அந்த வார்த்தை உங்கள் மனதிலே கிரியை செய்ய தொடங்கி உங்கள் சரீரங்களிலே சுகத்தை கொண்டு வரும். Are you listening to the word? கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்கிறீர்களா? இந்த 40 நாட்கள் தொடர்ந்து தெய்வீக சுகத்தை பற்றி நீங்கள் கேட்க கேட்க அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. கர்த்தர் உங்க வாழ்க்கையில தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டே இருக்க போறார். தொடர்ந்து கேளுங்க. ஒரு தடவை கேட்டீங்களா மறுபடியும் கேளுங்க. டைம் இருந்துச்சுன்னா கேளுங்க. நீங்க எப்பெல்லாம் பயப்படுறீங்களோ அப்பெல்லாம் ஆன் பண்ணி உட்கார்ந்து கேளுங்க கர்த்தருடைய வார்த்தையை. அனுப்பப்படுகிற வார்த்தையை பற்றி சொல்லுகிறார், வெறுமையாய் திரும்ப வாய்ப்பே இல்லை. அது வெறுமையாய் திரும்பாது, அது உனக்குள் ஒரு வேலையை செய்யும், அது தான் அனுப்பின காரியத்தை செய்து முடித்து தான் திரும்பும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்குள் ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறது. பாருங்க, மருந்து சாப்பிட்டு நம்ம தூங்குறோம், நமக்குள்ள அந்த மருந்து வேலை செஞ்சு நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு பலனை நம்ம உணர்றோம். கர்த்தருடைய வார்த்தை இப்படி உட்கார்ந்து கேட்டுருங்க. நீங்க சும்மா இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, வார்த்தை என்பது விதை, விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதே இல்லை. வார்த்தையை கேட்டுருங்க, உள்வாங்கிருங்க. உங்க காதுகள் கேட்க உங்க மனதுக்குள் போகட்டும். அது உள்ள வேலை செஞ்சு உங்களுக்குள்ள தைரியத்தையும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் சுகத்தையும் உண்டாக்க வல்லமை உள்ளது. இந்த இரண்டாவது நாள்ல இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துறேன். இனி நீங்க வியாதி எதிர்பார்க்காதீங்க, பலவீனத்தை எதிர்பார்க்காதீங்க, சுகத்தை எதிர்பாருங்கள், ஆரோக்கியத்தை எதிர்பாருங்கள், விடுதலை எதிர்பாருங்கள். ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களை சுகமாக்குகிறவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறுகிறவரே அல்ல. அன்றைக்கு சுகமாக்கினார், இன்றைக்கும் அவர் சுகமாக்குகிறார். அவருடைய குணாதிசயமும் அவருடைய இருதயமும் அவருடைய அன்பும் அவருடைய வல்லமையும் மாறவும் இல்லை, குறையவும் இல்லை. இன்றைக்கும் உங்களை சுகமாக்குகிற வைத்தியராகத்தான் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வார்த்தை அனுப்பி உங்களை சுகமாக்குகிறார். ஆண்டவரால சுகமாக்க முடியுமா அப்படின்னா நம்ம எல்லாரும் நம்புறோம். எப்படி சுகமாக்குவார்? தம்முடைய வார்த்தை அனுப்புகிறார். இன்னைக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களா, இது கர்த்தர் உங்களுக்கு அனுப்புகிற வார்த்தை. இயேசு சொன்னார், மனிதன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கிறான். உங்களை பிழைக்க வைக்கிற கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள், கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், தியானியுங்கள். இதுவே உங்களுடைய இருதயத்தின் தியானமா, உங்கள் மனதின் படமாக அமையட்டும்.
அவர்களை சுகமாக்கின ஆண்டவர் என்னையும் சுகமாக்குவார். நீங்க அந்த கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை அப்படின்னு வசனத்தை படிக்கும்போது உங்க கற்பனையில யோசிக்கணும், எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட பலவீனப்படாம இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த வார்த்தையை நான் சுதந்திரித்துக் கொள்கிறேன், இந்த வார்த்தை எனக்குத்தான் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக அற்புதம் நடக்கும். என்னோடு கூட சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்றீங்களா? அவர் தமது வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்கி என்னை அழிவுக்கு தப்புவிக்கிறார். சொல்லிக்கிட்டே இருங்க. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்கி என்னை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆண்டவர் தான் வைத்தியர், அவர்தான் பரிகாரி, அவருடைய வார்த்தை தான் மருந்து. அதனால நான் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் எதிர்பார்க்கிறேன். நான் சுகமாய் ஆரோக்கியமாய் இருப்பேன். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த நாள்ல உம்முடைய வார்த்தை கொண்டு நீர் அவர்களுக்கு ஊழியம் செய்கிறதற்காக நன்றி அப்பா. நீரே எங்களுடைய பரிகாரியாகிய கர்த்தர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி. இன்னைக்கு அனுப்பப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது என்று நான் நம்புகிறேன். அது அவர்களுடைய உள்ளத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தட்டும், விசுவாசத்தை அதிகரிக்கட்டும், மனதிலே தைரியத்தை கொடுக்கட்டும், ஆத்துமாவில பலன் தந்து தைரியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக, சுகம் உண்டாவதாக, அவர்கள் சரீரங்களிலே மாற்றங்களை உணர்வார்களாக, அற்புதங்கள் நடப்பதாக, பயங்கள் விலகுவதாக, வியாதிகள் மறைவதாக. நாங்கள் நம்புகிற தேவன், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை சுகமாக்க விரும்புகிறவர். அதனால நாங்கள் அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம், ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கிறோம், சுகத்தை எதிர்பார்க்கிறோம். ஆண்டவரே, சாட்சிகளை கேட்டு உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து இந்த 40 நாட்களும் இந்த செய்தியை கேட்கிறவர்கள் உங்கள் சரீரங்கள்ல நீங்கள் அனுபவிக்கிற மாற்றங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. 8344473333 என்கிற எண்ணுக்கு உங்களுடைய சாட்சிகளை அனுப்பி வைக்கலாம். எனக்கு தெரியும், கேட்க கேட்க நீங்கள் சுகமாவீர்கள். மற்றவர்களும் யாரெல்லாம் கேட்டால் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பி வைக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட்ல உங்களுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. இதுவெல்லாம் அநேகருக்கு இந்த வீடியோ போய் சேருவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு மூன்றாவது நாள் இன்னொரு வெளிப்பாடோடு நான் உங்களை சந்திக்கிறேன். God bless you.